இரவு நேரமானது, நான்கு பக்கம் அமைதி. அந்த அமைதியில் நடந்து கொண்டிருந்தேன். என் உள்ளுக்குள்ளேயே ஒரு கேள்வி எழுந்தது, யார் நான்? இந்த கேள்வி ஒரு சாதாரண கேள்வி இல்லை. இதுதான் ஒரு மனிதனின் ஆன்மீக பயணத்தின் தொடக்கம். ஓஷோவை சந்தித்த போது அவரிடம் இந்த ஒரே கேள்வியை கேட்டேன். ஓஷோ, யார் நான்? நீ யார் என்று தெரிய வேண்டுமா? அப்படியானால் யார் இல்லை என்பதை முதலில் புரிந்து கொள். நீ எது அல்ல, அது நீ அல்ல, இது நீ அல்ல, இந்த உடல் நீ அல்ல, இந்த மனது நீ அல்ல, இந்த பெயர் நீ அல்ல. எல்லாவற்றையும் நீ எடுத்தெடுத்து விலக்கி விட்ட பின் ஒரு மௌனம் மட்டுமே இருக்கும். அந்த மௌனம்தான் நீ. அதற்கு பெயர் தேவையில்லை, வடிவம் தேவையில்லை. அதுவே ஆன்மா. ஓஷோவின் பதில் எனக்குள் ஒரு அமைதியை கொடுத்தது. நான் யார் என்ற கேள்வி பதிலை பெறுவதற்கான பயணம் அல்ல, அதை நம்மை விட்டுவிடும் பயணம். நாம் என்ன அல்ல என்பதை உணர்ந்தால்தான் நாம் உண்மையில் யார் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். இது ஓஷோவின் குரலால் தொடங்கும் ஒரு பயணம். நாளைய எபிசோடில் நாம் பழைய மனதை விட்டுவிட்டு புதிய மனதுக்கு எப்படி செல்லலாம் என்பதை காண்போம். ஓஷோவுடன் உண்மை தேடல் தொடருங்கள். நன்றி, வணக்கம்.